ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று ஏகாதசி புதன்கிழமை அனுராதா நட்சத்திரம். இதனுடைய பலன்களை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்பட போகின்றது. லட்சுமி கடாட்சம் குவிய போகின்றது. எப்படி? நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மிக மிக எளிமையான முறை. நீங்கள் குபேரனாக மாறும் காலம் இது. எல்லோருக்கும் இந்த காலத்திலே எவ்வளவு வந்தாலும் போரவில்லை. பல கோடி காரணங்களால் அப்படி ஒரு நிலைமை. அதிலிருந்து வெளிவருவதற்கு, குபேர செல்வம் கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த புதன்கிழமையும் ஏகாதசி, இன்று சயன ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு யார் ஒருவர் பெருமாள் கோயில் போயின்று எந்த பெருமாளை நீங்கள் வணங்கினாலும், அருகில் உள்ள விஷ்ணு ஆலயத்திலே எந்த பெருமாளை நீங்கள் வணங்கி வந்தாலும் உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியாத அளவுக்கு பிரளயம் போல வந்து சேரப்போகின்றது. தானம் என்ன தெரியுமில்லையோ? மிக மிக எளிமையான தயிர் சாதம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் கூட வைக்கலாம், சுத்தமான ஊறுகாய் வைக்கலாம். அப்படி பகாலாபாத் என்று சொல்வார்கள். அதை செய்து கொடுப்பதும், லஸ்ஸி, அற்புதமான லஸ்ஸி தானம், நீர்மோர் சுத்தமான நல்ல அருமையா வாசனையா கம கமன்னு டேஸ்டோட நீர்மோர், இவைகளை யார் ஒருவர் தானம் செய்தாலும், பெருமாள் கோயில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு நெல் பொறி இடுவதாலும், இன்று பசுக்களுக்கு மலை வாழைப்பழம், குல்கந்து, தேன் இவைகளை கலந்து கொடுப்பதாலும், முழு வாழைப்பூவை உரித்து சுத்தம் செய்து சமையலுக்கு செய்வது போல அதை சுத்தம் செய்து அதுடன் வெல்லம், நாட்டு சர்க்கரை இவைகளை கலந்து பசுக்களுக்கு, சினையான பசுக்களுக்கு கண்ணு போட இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. அப்படி நிறை மாத கர்ப்பத்தில் இருக்கின்ற பசுக்களுக்கு கொடுப்பதனாலும், புத்திர சம்பத்து புத்திர தோஷம் இருந்தாலும், பிரபலாரிஷ்ட யோகத்திலே செய்த காரியங்களுக்கும் மற்றும் அதாவது பாலாரிஷ்ட தோஷ நிவர்த்திக்கும் பல கோடி தோஷங்களை நிவர்த்தி செய்கின்ற இந்த ஏகாதசி முடியும் வரை புதனும் அனுஷமும் சேர்கின்ற இந்த நேரத்திலே பெருமாள் தரிசனம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செய்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை 10 பேருக்கு பகிர்ந்து ஷேர் பண்ணி அனுப்புங்க. 10 பேர் செய்வதும் அந்த புண்ணியத்தில் ஒரு பெரும் பங்கு உங்களுக்கு வந்துவிடும். இப்படி சயன ஏகாதசியானது அற்புதமான நல்ல ஏகாதசி. இன்று எல்லா மகான்கள், சித்தர்கள், யோகிகளுக்கெல்லாம் அர்ப்பணம் அதாவது அர்க்கியம் செய்துவிட்டு காயத்ரி மந்திரத்தை, அதாவது தர்ப்பணம் செய்கின்ற ஜலத்திலே சால கிராமத்தை வைத்து 1008 முறை காயத்ரி மகாமந்திரம் ஓம் பூர்புவ சுவஹ தத்ச விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி 1008 முறை செய்து, முதலிலே இந்த உலகத்திலே உங்களுடைய குடும்பத்திலே பல தலைமுறைகளிலே உங்களுடைய குடும்பத்திலே வம்சத்திலே வீட்டிலே கொட்டிலே பட்டியிலே வயசாகி பால் கறவை நின்று போய் இறந்து போன பசுக்களுக்கு முதலில் சமஸ்த கோவர்க்கம் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அப்படி என்று 3 முறை சொல்லி எள்ளும் ஜலத்தையும் விட்டுவிட்டு உங்களுடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் செய்வது. நாம் தாழ்ந்த நிலையில் இருக்கின்றோம் என்கின்ற அதாவது சொல்லுவோமே, நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, நம்மளை பணம் இல்லை, சமுதாயத்தில் யாருமே மதிக்கலை அப்படி என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். வர வேண்டிய நமக்கு வந்து சேர வேண்டிய அத்தனை செல்வத்தையும் அந்த லட்சுமி என்று அள்ளி கொண்டு வந்து கொடுத்து விடுவாள். நல்ல விதமான செலவு பண்ணுங்கோ, பத்திரமா வச்சுங்கோ. முடிந்தால் தானம் தர்மத்தில் ஈடுபடுவதும் நல்லது. ஒரு குருவை பிடித்து கொள்ளுங்கள். நாளைக்கு பிரபலாரிஷ்ட யோகமானது கேட்டையும் வியாழக்கிழமையும், நாளை காலம்பர சூரிய உதயம் முதல் நாளைக்கு மறுநாள் அதாவது 3:53 விடியற்காலை வரை கேட்டையும் வியாழனும் பிரபலாரிஷ்ட யோகம் கூடாத நாள். பிரயாணங்கள், கொடுக்கல் வாங்கல், புது ஒப்பந்தங்கள் எதிலும் கையெழுத்திட வேண்டாம். ஏன்னா அது நமக்கு சௌரியமாக நடக்கணுமே, தடங்கள் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால் இன்று பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளலாம். இன்று பெருமாள் ஆலயத்தை தரிசிப்பதும், ஏகாந்த ஜோதிகளாக மகான்களை தரிசிப்பதும், ஜீவசமாதிகளை வழிபடுவதும், திருவிருசல் பிருந்தாவனம் அதிஷ்டானம் இவைகள் வழிபடுவதும் இன்றைக்கு காரியத்தில் சகல காரியங்களிலும் வெற்றி தருகின்ற அற்புதமான நல்ல நாள். குறிப்பாக புதன்கிழமை, அனுஷ நட்சத்திரம் இவைகள் சேர்ந்து பிறந்தவர்களுக்கும், இப்படி ஏகாதசியுடன் சேர்ந்து பிறந்தவர்களுக்கும், இந்த மாதிரி 17ஆம் தேதி 8, 17, 26 இந்த தேதிகள் பிறந்தவர்களுக்கும் மிக மிக ஏற்றமான நல்ல நாள். தரித்திர நிலையை அறவே தொடைத்து எடுத்து லட்சுமி கடாட்சத்தை குபேர யோகத்தை கொடுக்கின்ற இன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் யார் ஒருத்தர் பல பேருடன் சேர்ந்து பாராயணம் செய்தாலும், ஒரு முறை தனியாக பாராயணம் செய்தாலும், துவாதச நாமம் என்கின்ற அவைகளை செய்தாலும் இதனுடைய பலன்கள் பல தலைமுறைகளுக்கு நின்று உங்களுடன் பேசும் விளையாடும் நிரந்தரமான செல்வம் தரும் அற்புதமான அற்புதமான நல்ல நாள் கிரிவலம் வருவது. இன்று மகாத்மிய பாராயணம், சப்தாகம், தேவி பாகவதம், பாகவத புராணம், சப்தாகம் வாசிப்பது, இப்படி பல இறைக்காரியங்களை செய்வதும், எறும்பு முதல் பட்சி வரை பிராணிகளுக்கெல்லாம் தீவனம், தீனிகள், உணவு அளிப்பதும், பட்சிகளுக்கு அங்கங்கே வீட்டிலே பாதுகாப்பான இடத்திலே நல்ல நீர் வைத்து அருந்துவதற்கு கொடுப்பதும், விருட்சபாலீஸ்வரரை வணங்குவதும், இப்படி உங்களுடைய குலதெய்வ பூஜையை வணங்குவதும் பெருமாளாக இருந்தாலும் ஒன்று செய்ய வேண்டும். இன்று கைமேல் பலன் தருகின்ற இன்று பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுர்கிருதாம் தர்ம சம்பாவனாஸ்தாய சம்பவாமி யுகேயே. எது எங்கே நடந்தாலும் அதற்கு நானே காரணம் என்று கிருஷ்ண பகவான் சொல்வது போல மாம் ஏகம் சரணம் பிரஜ என்று என்னப்பா பொன்னப்பா முத்தப்பா மணியப்பா திருவநகரப்பா என் ஒப்பிலியப்பா 108 திவ்யக்ஷேத்திரம் என்று சொல்லுகின்றோம். அதை தாண்டிய எத்தனையோ பெருமாள் ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் சென்று நீங்கள் நல்ல இரண்டு இரண்டு சுத்தமான நல்லெண்ணெயிலே புது அகல் விளக்கில் ஏற்றி வழிபடவும், அதிகமான தீபங்களை தீப பிரகாச தீப ஒளி போல தீபாவளி போல பிரகாசமாக ஏற்றி வழிபடுவதனால் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இன்று அற்புதமான நல்ல நாள். இந்த நாளை தவற விட மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். நாம் பின்னாடி ஜோசியம், பரிகாரம், மந்திரம், யந்திரம் அதெல்லாம் தேவை கிடையாது. கையில் வெண்ணெய், அதிக நெய்யை நெய்க்கழனும் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.